அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கதிரியக்கத்தை முதலில் கண்டறிந்தவர் யார்? அதான் கேள்வி. விடை ஹென்றி பெக்கோரல். ஹென்றி பெக்கோரல். ஷார்ட்கட்டு, கதிரியக்கத்தை கண்டுபிடித்த பிறகு என்ன பண்ணணும்? உரிமை கேட்கணும். சரிங்களா? உரிமை கோரணும். அப்போ கோரல், உரிமை கோரணும். கதிரியக்கத்தை கண்டுபிடித்த பிறகு உரிமை கோரணும், கோரல். அப்போ ஹென்றி பெக்கோரல். ஓகேங்களா? அடுத்து கதிர்வீச்சின் அலகு. கதிர்வீச்சு நம்ம உடம்பு மேல பட்டா எப்படி இருக்கும்? ரணமா இருக்கும், வலி அதிகமா இருக்கும். அப்போ ரான்ஜன். ரான்ஜன் அதாவது வலி அதிகமா இருக்கும், ரணமா இருக்கும், ரான்ஜன். ஓகே, அடுத்த கேள்வி, கதிரியக்க தனிமத்திலிருந்து வெளியாகும் கதிர்வீச்சு என்ன அப்படின்னா, நம்ம கதிர்வீச்சு அப்படின்னாவே அந்த கதிர்வீச்சுக்கு பேர் என்ன? Alpha beta gamma. Alpha beta gamma. இப்போ இந்த மூன்று கதிர்வீச்சுமே கதிர்வீச்சு தனிமத்திலிருந்து வெளியாகும் கதிர்வீச்சு. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.